பங்காளி வணக்கம்யா, மதுரை மைந்தன் மதன்குமார் பேசுகிறேன். சேனலோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி உங்கள் சப்போர்ட்டை கொடுத்தீங்களோ அதே மாதிரி இனிமேலும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. மறக்காமல் நம்ம கோவை கொம்பன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆளில் வச்சுக்கோங்க.
சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா. குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். பயப்படாத, பயப்படாதடா. ஆவுன்னா கூடிடுறது. யோ, உனக்கு மட்டும் தனியா சொல்லுமா? போயா. பெருசு, இந்த பஞ்சாயத்தை கலைக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்காத, தாங்க மாட்டேன். போ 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 போ. சூனா பானா, சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.